வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல்ல உள்ள வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பார்ல உடனுக்குடன் வரும். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம மனிதர்களால் கொல்லப்பட்ட பத்து உயிரினங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு காண்டாமிருகங்கள். இந்த காண்டாமிருகங்கள் ரெண்டு கொம்புகள் கொண்டது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. ரொம்ப கம்பீரமான ஒரு மிருகம். இது வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் தான் அதிக அளவில் காணப்பட்டிருக்கு. ஆனால் இதோட கெட்ட நேரமானு தெரியல. இதோட கொம்புகளுக்கு மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு மனிதர்கள் நம்ப ஆரம்பித்தாங்க. இங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. இந்த மிருகங்கள் அதிக அளவில் கொல்லப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இந்த மிருகங்கள் ரொம்பவே கம்மியான எண்ணிக்கையில் இருக்குது அப்படின்னு இதை பாதுகாக்கிறதுக்காக சட்டம் இயற்றினாங்க. ஆனால் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணலை. இந்த காரணத்தினால ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த மிருக இனம் முழுசாகவே அழிஞ்சு போச்சு. இப்போ இந்த இனம் நம்மளோட இல்லை. இதில் வருத்தம் தரக்கூடிய விஷயம், அதோட கொம்புகளில் எந்த ஒரு மருத்துவ பலன்களும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. பைரீனியன் இபெக்ஸ். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது கிலோ. மிகவும் சுறுசுறுப்பான ஒரு பிராணி இது. நம்மளோட வரலாற்றில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேலே இந்த ஆடுகள் இருந்திருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் போன்ற வருடங்களில் இதோட எண்ணிக்கை நூறு அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே குறைஞ்சி போயிடுச்சு. இந்த ஆட்டு இனத்தோட கடைசி ஆடு வருடம் ரெண்டாயிரத்தில் மரத்துலேருந்து கீழே தவறி விழுந்து இறந்து போச்சு. இதோட அந்த இனமே முடிஞ்சு போச்சு. பேசஞ்சர் பிஜியன். இது ஒரு அழகான புறா இனம். இது நார்த் அமெரிக்காலலாம் அதிக அளவில் இருந்திருக்கு. அதிகம்ங்கிறது ரொம்பவே அதிகம். கிட்டத்தட்ட மூணுலேருந்து அஞ்சு பில்லியன் வரைக்கும் இதோட எண்ணிக்கை இருந்திருக்கு. ஆனால் இவ்வளோ எண்ணிக்கையில் இந்த புறாக்கள் இருக்கிறதுனால அங்கே உணவு சங்கிலியில் பிரச்சனை ஏற்படுதுன்னு கருதி இதை அதிக அளவில் கொல்ல ஆரம்பித்தாங்க. இதோட மாமிசம் ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு விற்கப்பட்டது. இந்த இனம் முழுசாக அழிக்கப்பட்டுருச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இந்த இனத்தோட கடைசி புறாக்கள் மனிதர்களோட கட்டுப்பாடில் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் அதையும் நம்ம இழந்துட்டோம். ஆரோச். இது ஒரு மாடு இனம். பார்க்கவே கம்பீரமாக இருக்குது. இது மாடுகளோட மூதாதையர்கள் மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இனம். கிட்டத்தட்ட ஆறு அடி உயரம் வரைக்கும் இருக்கக்கூடியது. இதோட கொம்புகள் ரொம்பவே வளைஞ்சி இருக்கும். இந்த மிருகம் கொஞ்சம் மூர்க்கத்தனமானது. இந்த மிருகத்தை ரோமில் நடத்தப்படுகிற விலங்குகள் விளையாட்டில் பயன்படுத்தியிருக்காங்க. அந்தளவுக்கு மூர்க்கத்தனமான ஒரு மிருகம். அதுக்கப்புறம் இந்த இனம் முழுசாவே அழிஞ்சு போச்சு. கிரேட் ஆக். இது ஒரு பறவை இனம். இதால் பறக்க முடியாது. பார்க்கறதுக்கு பென்குயின் மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் க்யூட்டாகவே இருக்குது. இந்த இனம் நார்த் அட்லாண்டிக்கில் இருக்கிற ஒரு தீவில் தான் அதிக அளவில் இருந்திருக்கு. இந்த உயிரினத்தை அதிக அளவில் உணவுக்காக கொன்று இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தூண்டிலில் வைக்கிற இரையாக இதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த இனம் அழிஞ்சதுக்கு முக்கியமான காரணம் படகோட்டிகள் தான். இந்த இனம் ஆயிரத்தி எட்நூறில் முழுசாவே அழிஞ்சு போச்சு.
வூலி மேமத். மேமத்தை மனிதர்கள் அழிச்சாங்க ஒரு சந்தேகம் ஏற்படும். ஆமாம், இந்த உயிரினம் மனிதர்கள் கூட வாழ்ந்திருக்கு. இந்த உயிரினம் அழிஞ்சு போனதுக்கு காரணம் வானிலை தான். டெம்பரேச்சர் மாற மாற இந்த இனம் அழிய ஆரம்பிச்சுது. ஆனால் அதோடு சேர்த்து மனிதர்களும் அதிக அளவில் இதை கொன்று இருக்காங்க. இந்த உலகத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய உயிரினமான மேமோத் மனிதர்களால் அழிக்கப்பட்டுச்சு. டூடு. இந்த பறவை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது இந்திய பெருங்கடல் பகுதிகளில் காணப்பட்டிருக்கு. இதால் பறக்க முடியாது. இந்த பறவையை கண்டுபிடிச்ச அடுத்த நூறு வருடத்துக்குள்ளே இது அழிஞ்சிருச்சு. இவ்வளோ ஷார்ட் டயத்தில் ஒரு இனத்தை அழிக்கிறதுக்கு மனிதர்களால் மட்டும்தான் முடியும். இந்த உயிரினத்தை அதிக அளவில் கொண்டது மனிதர்களும் அவங்க வளர்த்த நாய்களும் பூனைகளும் தான். குவாகா. இது வரி குதிரையும் குதிரையும் சேர்ந்த இனம் போல இருக்கும். இது அதிக அளவில் வேட்டையாடினதுனால அழிஞ்சு போச்சு. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இனம் ரொம்ப அரிதான இனமாக மாறிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை ஜூவில் வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே சரியாக பராமரிக்காமல் விட்டதுனால இந்த இனத்தோட ஸ்பெசிமென் நம்ம கைகளை விட்டு போயிடுச்சு. இப்போ இந்த இனத்தில் ஒரு உயிரினம் கூட உயிரோட இல்லை. சான்சிபர் லெப்பர்ட். இது சான்சிபர் தீவை சேர்ந்த சிறுத்தை புலி. பார்க்கறதுக்கு கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்குது. சிறுத்தை புலிகளிலே ரொம்ப வளையும் தன்மை கொண்டதாக இருக்குது. இது எங்கே வேணால் ஈஸியாக பூந்து நுழைஞ்சு வெளில வந்துடும். ரொம்ப ஃபாஸ்டான மிருகமும் கூட. ஆனால் மனிதர்கள் இந்த இனத்தை தீய சக்தியாக கருதியிருக்காங்க. மூட நம்பிக்கையால் இந்த உயிரினம் முழுக்க முழுக்க அழிக்கப்பட்டது. இப்போ இந்த உயிரினத்தை நம்மளால் அருங்காட்சியகத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். டாஸ்மேனியன் டைகர். டைகர்னு சொன்னாலும் இது நாய் போன்ற ஒரு வகை தான். பெரிய சைஸ் நாயின்னே சொல்லலாம். இது ரொம்ப கூச்ச சுபாவம் உடையது. அவ்வளோ சீக்கிரத்தில் இதை மனிதர்களால் பார்க்க முடியாது. இந்த உயிரினத்துக்கு பெட்டு கட்டி அழிச்சிருக்காங்க. இதோட தலைகளை கொண்டு வரவங்களுக்கு அதிக அளவிலான பணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. காரணம், இந்த உயிரினம் அதிகப்படியான கால்நடைகளை கொல்றதா அவங்க கருதியிருக்காங்க. ஆனால் உண்மை கிடையாது. இந்த தவறான ஒரு சிந்தனையால் இந்த உயிரினம் முழுக்க முழுக்க அழிக்கப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு இந்த வீடியோ சுவாரஸ்யமாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு வருத்தமாகவும் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பூமி நமக்கானது மட்டும் இல்லை அப்படின்னு நம்ம உணரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பெறணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது.